அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் ஐந்தாவதாக வரக்கூடிய ராசி தான் சிம்ம ராசி. சூரிய பகவானை ஆளக்கூடிய சிம்ம ராசியினர் அவரை போலவே தலைமைத்துவம் கொண்டவர்களாக இருப்பாங்கன்னு சொல்லலாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சாதகமான பலன்களாக அமைய போகிறதா அல்லது பாதகமான பல பலன்களாக அமைய போகிறதா, அவங்க எந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும், அதற்கு உண்டான பரிகாரங்களையும் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பவுமே தைரியமும் உற்சாகமும் கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. போட்டியிலும் பணியிடத்திலும் எப்போதுமே முதலிடத்துல இருக்க விரும்புவாங்க. ஒரு அணியை வழி நடத்தக்கூடியவர்களாக இந்த ராசிக்காரர் அன்பர்களை பொறுத்த வரைக்குமே இருப்பாங்க. இவங்களை பற்றினா எப்பவுமே ஒரு பிடிவாத குணத்தோட தான் இருப்பாங்க. சிம்ம ராசியை சேர்ந்தவங்க எந்த ஒரு விஷயத்திற்கும் தங்களோட நேரத்தை வீணடிக்கவே மாட்டாங்க. அதே போல் அணியையும் சிறப்பாக வழி நடத்துவாங்க. அதிக அளவில் பயணம் செல்ல விரும்பக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். ஆளுமை திறன் அதிகமாக கொண்டிருந்தாலும் நண்பர்களுடன் நட்பாக பழகுவதில் ஏழைகளுக்கும் உதவுவாங்க. தாராள மனப்பான்மை கொண்டவர்களாக இவங்க இருப்பாங்க. இந்த ராசியை சேர்ந்தவங்க குடும்பத்தின் பொறுப்பை சிறப்பாக நிறைவேற்றுவதோடு பணியிடத்திலும் ரொம்பவும் சிறப்பாகவே இருப்பாங்க. சரிங்க, இனிமேலே அவங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறேங்க, நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாங்க. சிம்மராசி அன்பர்களே, எந்த ஒரு விஷயத்திலுமே பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய ஒரு அவசியம்னு சொல்லலாங்க. தந்தை வழி உறவினர்களால் சில பிரச்சனைகளும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. தந்தையின் உடல் நலனில் கவனம் தேவை. அரசாங்க காரியங்கள் முடிவதில் தாமதம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. புதிய முயற்சிகளை தவிர்ப்பது உங்களுக்கு ரொம்பவும் சிறந்தது. வழக்கமான பணிகளிலும் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு கட்டாயங்கள் ஏற்படுங்க. சில பேர்த்துக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமைகளும் உண்டாகக்கூடும்னு சொல்லப்படுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய மாதமாகத்தான் இந்த மாதமானது அமைஞ்சிருக்கு. மாதத்தின் முற்பகுதியில் தாய்மாமன் வகையில் அனுகூலங்கள் உண்டாகுங்க. புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கையும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. தேவையில்லாத சகவாசத்திலிருந்து விடுபடுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. நண்பர்களிடம் கேட்ட உதவி அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்குங்க. சகோதரர்களோட உதவியும் கேட்டு தொந்தரவு செய்யாதீங்க. மாத பிற்பகுதியில் சில பேர்த்துக்கு வெளியூர் பயணம் மேற்கொள்ளவும் சூழ்நிலைகள் உருவாகுங்க. நீண்ட நாட்களாகவே நிறைவேற்ற முடியாமல் போன தெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றி அதனால நிம்மதியும் பெறக்கூடுவீங்கன்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போல இருந்தாலும் செலவுகள் அதிகரிக்க கூடுங்க. பணியாளர்கள் ஏனோ தானோ என்று வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சற்று கண்டிப்புடன் நடந்து கொள்வது ரொம்பவும் சிறந்தது. சக வியாபாரிகள் அனுசரணையாக இருப்பாங்க.
பெண்களை பொறுத்த வரைக்குமே கணவனின் அன்பு ஆதரவும் கிடைக்கப்பெறுங்க. சில பேர்த்துக்கு எதிர்பாராத சுப செய்தியும் வந்து சேரும். அடகி வைத்திருந்த நகைகளை மீட்கும் வாய்ப்புகள் சில பேர்த்துக்கு ஏற்படுங்க. தோழிகளோட ஆதரவுகளும் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தியை வழிபாடணும், ஞாயிற்றுக்கிழமைகளில் விநாயகர் வழிபாடும் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். மகம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு மனதில் தைரியமும் நினைத்ததை சாதிக்கும் வலிமையும் கொண்ட உங்களுக்கு சித்திரை கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாகத்தான் அமைய போகிறதுங்க. கேது ஏப்ரல் இருபத்தி ஆறு வரை தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் அவருக்கு குரு பார்வை இருக்கிறதுனால தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போனது போல எந்த ஒரு சங்கடமும் உங்களை நெருங்காதுங்க. பொன் பொருள் சேர்க்கையும் இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்றவும் முடியுங்க. ஏப்ரல் இருபத்தி ஆறு ராகு கேது பெயர்ச்சியில் கேது சென்ம ராசிக்குள்ளே சஞ்சரிக்கிறதுனால மன உளைச்சல், வீண் பிரச்சனை, தேவையற்ற நெருக்கடி, அதனால் அவமானங்கள் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. இந்த காலத்தில் கவனமாக நீங்கள் செயல்பட வேண்டுங்க. ஏப்ரல் முப்பது வரைக்குமே உம் அதன் உங்களுக்கு யோக பலன்களை வழங்குவதுடன் மே பதினொன்று வரைக்கும் குருவின் பார்வை ரெண்டு நாலு ஆறாம் இடங்களுக்கு இருக்கிறதுனால அனைத்தையுமே சமாளிக்கும் சக்தி உங்களுக்கு இருக்குன்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்பு தோன்றினாலும் அதை வெற்றி பெறுவீங்க. உடல் பாதிப்பு அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகும். சிலர் புதிய வாகனம் வாங்கக்கூடிய சூழ்நிலைகளும் உருவாகுங்க. பாகிஸ்தான சூரியனால தந்தையின் உடல்நிலையில பாதிப்புகளும் உண்டாகவும் வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்குள்ள இனம் புரியாத பயம் ஏற்படும் அப்படின்னாலுமே மேற்கல்வி முயற்சி உங்களுக்கு சாதகமாக அமையும். சப்தஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சனியுடன் ராகுவும் இணையிறதுனால அரசியல்வாதிகளுக்கு நெருக்கடியும் அதிகரிக்கும். ஒன்றாக இருக்கிறவங்களும் எதிர்தனிக்கு செல்லும் நிலைகள் ஏற்படுங்க. கூட்டு தொழிலில் விரிசல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால எதுலேயுமே கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். பரிகாரமாக துர்க்கையை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே தீரும். பூரம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே நினைத்ததை சாதிப்பதற்காக போராடும் உங்களுக்கு முயற்சியால் நல்ல ஒரு முன்னேற்றம் காண வேண்டிய மாதமாக இந்த மாதமானது அமைஞ்சிருக்குங்க. மாதம் முழுவதும் அதிர்ஷ்டக்காரகன் சுக்கிரன் சாதகமான பலன்களை உங்களுக்கு கொடுப்பாரு. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கையும் உண்டாகும். ஏப்ரல் முப்பது வரை புதன் மறைவு ஸ்தானத்தில் சஞ்சரித்து நிறைவான பலன்களை வழங்குகிறாரு. எதிர்பாராத வேலைகள் நடந்தே தீருங்க. புதிய இடம் வாங்கும் முயற்சி அனைத்துமே வெற்றி கிடைக்கும். கலைஞர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த பணங்கள் அனைத்துமே வரக்கூடுன்னு சொல்லப்படுது. அதிர்ஷ்ட வாய்ப்பும் உங்களுக்கு கூடுங்க. மாதம் முழுவதும் உங்களோட ராசியாதிபதி சூரியன் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் அடைகிறதுனால தந்தையின் உடல்நிலையில சங்கடம் தோன்றவும் வாய்ப்பு இருக்குங்க. பிறரை அனுசரித்து செல்லும் நிலை உண்டாகுன்னு சொல்லப்படுது. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் ஆர்வம் கூடுங்க. எதிர்பாரா கல்லூரிகளில் இடம் கிடைக்கும்.
ஏப்ரல் இருபத்தி ஆறு முதல் ராகு சப்தஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனியுடன் இணையும் நிலையில கேது சென்ம ராசிக்குள்ள சஞ்சரிக்கிறதுனால அந்நியரால குடும்பத்தில் குழப்பங்களும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. தவறானவர்களோட நட்பால கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் குறையுன்னு சொல்லப்படுது. சிலர் சட்ட சிக்கல்களுக்கு ஆளாகவும் வாய்ப்பு இருக்குங்க. நீங்கள் சற்று எச்சரிக்கையாக செயல்படுறது ரொம்பவும் சிறந்தது. உங்களோட மனக்குழப்பம் அடையுங்க. வீண் நெருக்கடிகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். விரயஸ்தானத்தில் உள்ள செவ்வாய் செலவுகளை அதிகரிப்பார். சில சிலர் இருக்கும் இடத்தை விற்று அவசர கடனை அடைக்கும் நிலைக்கும் சூழ்நிலைகளும் உருவாகுன்னு சொல்லப்படுது. குரு பார்வை மாதம் முழுவதுமே சாதகமாக இருக்கிறதுனால எந்த பிரச்சனை வந்தாலுமே உங்களால் அதை சமாளிக்க முடியுங்க. மாத கடைசியில் லாபஸ்தானத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறதுனால நெருக்கடிகள் அனைத்துமே குறையும். அடைமழையில் நனைவருக்கு குடை கிடைத்தது போல பாதிப்பும் கிடைக்கும்னு சொல்லப்படுது. பரிகாரமாக மகாலட்சுமி வழிபட்டால் நன்மைகள் அனைத்துமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. உத்திரம் நட்சத்திரக்கார அன்பர்களுக்கு எந்த ஒன்றிலுமே முதன்மையாக வரும் உங்களுக்கு சித்திரை மாதம் நிறைய அனுபவத்தை கற்றுத்தருங்க. மனம் ஒரு நிலையில் இல்லாமல் போகும். சிலர் தீர்த்த யாத்திரை செல்வீங்க, வழிபாட்டை நாடுவீங்க. தந்தை வழி உறவுகளால் சங்கடங்களும் தோன்றவும் வாய்ப்பு இருக்குங்க. தந்தையின் உடல்நிலை பாதிக்கவும் வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல பிரச்சனைகளும் வரதுக்கான சூழ்நிலைகள் உருவாகுங்க. சில பேர்த்துக்கு மேல் படிப்பிற்காக வெளிநாடு செல்ல வேண்டிய மேற்கொண்ட முயற்சிகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாக அமையுங்க. மாதம் முழுவதுமே குரு பகவானின் பார்வைகள் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும், வரவை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. உங்களோட விருப்பம் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நெருக்கடிகள் அனைத்துமே விலகும். போட்டியாளர்கள் பலம் இழப்பாங்க. வழக்குகளின் முடிவு உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. உடல்நிலை அனைத்துமே சீராக அமையும். விவசாயிகளை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் ஒரு ஒரு பாடுபட வேண்டிய கட்டாயங்கள் ஏற்படுங்க. நீங்கள் கவனமாக செயல்படுறது ரொம்ப நல்லது. அரசியல்வாதிகளுக்கு இறங்கு முக முகமாக இருக்குங்க. தலைமையை அனுசரித்து நிதானமாக செயல்படுவது அவசியம். ஏப்ரல் முப்பதுக்குள்ள விரும்பிய சொத்தை வாங்குவீங்க. கேட்டிருந்த இடத்துல இருந்து பணமும் வரக்கூடுன்னு சொல்லப்படுது. பணியாளர்களுக்கு வீண் பிரச்சனை ஆளாகாம வேலையில கவனமாக இருப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்குங்க. பெண்கள் புதிய நட்புகளை முடிந்தவரை தவிருங்க. இல்லை அப்படின்னா அவர்களால் அவப்பெயர் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. பரிகாரமாக அதிகாலையில் சூரிய நமஸ்காரம் செய்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். வாழ்க்கையில் முன்னேற்றமும் கிடைக்கும். அதனால் நிம்மதியும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும்னு சொல்லப்படுது. சிம்மராசிக்கார அன்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே தடைகள் அனைத்துமே நீங்குங்க. மாதம் திகழப்போகிறது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்ததை விட அதிக அளவு பணவரவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. உடல் நலனில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் சிறந்தது. மருத்துவ செலவுகள் ஏற்பவும் ஏற்படவும் வாய்ப்பு இருக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமையும் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக வரவேண்டிய பணங்கள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து சேரும். எதிர்பாராத இடத்திலிருந்து ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும்னு சொல்லப்படுது. வேலையை பொறுத்த வரைக்குமே வேலை சுமை சற்று அதிகமாகவே இருக்குங்க. யாரையும் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காம தாமே அதை செய்யறது சில பிரச்சனைகள்லேருந்து நம்மளால் தப்பிச்சு கொள்ள முடியுங்க. இந்த மாதம் மேலும் சிறப்பாக அமைய நீங்கள் சிவபெருமானை வழிபட வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் கிடைக்கும்னு சொல்லப்படுதுங்க. இந்த வீடியோவில் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதத்தில் அமைய போகிறது அப்படிங்கிறத பற்றி பார்த்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பல பயனுள்ள தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுடைய சோதிட ரீதியான ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துக்கிறேங்க. நீங்கள் தொலைபேசி மூலிமா ஃபோன் பண்ணி கேட்கலாம். All views, thank you.